இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். நல்லா இருக்கணும். நன்றாக இருப்பதற்காகவே இந்த வார்த்தைகள் பேசப்படுகிறது. தேவன் நம்மேல் கரிசனையுள்ளவராக இருக்கிறார். நம்மை படைத்தது மாத்திரமல்ல, நம்முடைய படைப்பில் அவர் முழு கவனம் செலுத்தி நம்மை உருவாக்கினது மாத்திரமல்ல, நாம் அநேக உபயாதந்திரங்களை தேடிக்கொண்டு தேவனை விட்டு வெகு தூரம் போய் தேவ மகிமையை இழந்த பிறகும் கூட நம்மை மீட்டெடுப்பதற்கு நம்மில் கரிசனை கொண்டவராக இருக்கிறார். நம்மை அன்போடு உருவாக்கினார், இந்த உலகத்திலே உழவ விட்டார். ஆனால் நாம் இந்த உலகத்தின் பல காரியங்களிலே, பாவ காரியங்களில் ஈடுபட்டு தேவன் நம்மிலே வைத்த மகிமையை இழந்து போனோம். ஆகவே அவர் மறுபடியும் நம்மை உருவாக்குவதற்கு நம்மில் கரிசனை கொண்டவராக தன்னையே பலியாக கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த மரணம், அவர் சிந்திய இரத்தம் நமக்கு ஒரு புதிய மார்க்கத்தை காண்பிக்கிறது, புதிய பாதையை நமக்கு காண்பிக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு தம்முடைய ஆசீர்வாதத்தை, தம்முடைய தயவை, தம்முடைய கிருபையை கொடுத்து உதவ விரும்புகிறார். அப்படி அவர் மனிதனை படைத்துவிட்டு அந்த மனிதன் தவறு செய்து பின்வாங்கி போகிற போது அல்லது தேவ மகிமை விட்டு போகிற போது அவனை ரட்சித்து பழையபடி அந்த மனிதனை தான் விரும்புகிறபடி உருவாக்குவதற்காக அவர் தம்முடைய தூய ஆவியை அனுப்புகிறார். இன்றைக்கு அதை பற்றி தான் ஒரு வாக்குத்தத்தத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வாக்கு. என் ஆவியை ஊற்றுவேன், அவர்கள் மேல் என் ஆவியை ஊற்றுவேன். கர்த்தருடைய ஆவியானவர் ஊற்றப்படும் போது நம்முடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் நடக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில பல அற்புத நிகழ்வுகளை கர்த்தர் செய்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முழுவதையும் மாற்றுகிற மகத்துவத்தை உடையவனாக இருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில், உங்களுடைய ஜீவிதத்தில் மகிமையானவற்றை செய்து உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நீங்கள் தெய்வீக நன்மையினால், தெய்வீக கிருபையினால், இரக்கத்தினால், தயவினால் நீங்கள் நிரப்பப்பட்டு அவர் எதிர்பார்க்கிறபடி இந்த பூமியில வாழ்வதற்கு இந்த தூயாவியனுடைய வரவு, இந்த தூயாவியானுடைய பிரசன்னம் உங்களுக்கு நிச்சயம் போதுமானதாக இருக்கும். இந்த ஆவியானவர் நம்மில் ஊற்றப்படுகிற போது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற மாற்றங்கள் தான் என்ன?
எத்தகைய மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிறது, எப்படியெல்லாம் கர்த்தர் மாற்றங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறார் என்பதை குறித்து உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். பிரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளில், இந்த அற்புதமான நாளில் ஆண்டவர் தம்முடைய ஆவியை உங்கள் மேல் ஊற்றுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி அவர் கொடுத்த வாக்கின்படி அவருடைய ஆவியானவர் நம்மேல் ஊற்றப்படுகிற போது முதலாவது நடக்கிற விடயம், சாட்சிகளாய் வாழும்படி நமக்கு உதவி செய்வார். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மில் ஊற்றப்படுவது நடக்கிற முதல் விஷயம், சாட்சி இல்லாம ஆண்டவருக்கென்று சாட்சியோடு, அல்லது அவருடைய அற்புதங்களுக்கு சாட்சியாக, அவர் நம்முடைய வாழ்க்கை செய்கிற அதிசயத்திற்கு சாட்சியாக ஆண்டவர் உங்களை மாற்றுவார். ஹோலி ஸ்பிரிட் வரும்போது நாம் மற்றவர்களுக்கு முன்னே அவருடைய சாட்சிகளாக நிற்கிறோம். ரொம்ப மிக முக்கியமாக அவர் இந்த பூமிக்கு வந்ததனுடைய நோக்கத்தை சொல்லக்கூடியவர்களாக, அவர் இந்த பூமியில செய்த காரியங்களை அறிவிக்கிறவர்களாக கர்த்தர் நம்மை மாற்றுகிறார். அதுக்கு பிறகுதான் அவர் நமக்கு செய்த நன்மைகள், அற்புதங்கள், அடையாளங்கள், அதிசயங்கள், நம்முடைய வாழ்க்கையில் செய்த மாற்றங்கள், விடுதலை, இது எல்லாவற்றையும் குறித்து நாம் இந்த சமூகத்திலே சாட்சியோடு இருக்கும்படி கர்த்தர் உதவி செய்கிறார். என்னை கேட்டால் நான் சாட்சி சொல்லுவேன். ஹோலி ஸ்பிரிட் வந்து வராமல், அந்த ஆவியான என்மேல் ஊற்றப்படாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக நான் உங்களுக்கு முன்பதாக பேசிக் கொண்டிருந்திருக்க மாட்டேன். பல்வேறு செய்திகளுக்கு நடுவிலே நான் அதை சொல்லியிருக்கிறேன். மிக சின்ன வயதிலே என்னுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே மரித்து போனார்கள். சின்ன வயதிலே என்னுடைய வாழ்க்கை தவறான பாதைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் நிரம்ப இருந்தன. ஆனால் ஒரு நாள் ஆண்டவர் என்னை தேடி வந்தார். என்னுடைய பதினாறாவது வயதினுடைய இறுதியில என்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருந்தது. அந்த நாட்களிலே ஆண்டவர் என்னை தேடி வந்தார். அவர் தம்முடைய பிரசன்னத்தோடு என்னிடத்தில் வந்தார். அவர் வந்து என் மேல் தம்முடைய தயவை, பிரியத்தை வைத்து என் வாழ்க்கையை மாற்றினார். இந்த தூய ஆவியானவர் ஊற்றப்பட்ட பிறகு என் வாழ்க்கையில் நடந்த மாற்றங்களுக்கு அளவே இல்லை. இயேசுவால் தான் நான் வாழ்கிறேன், இயேசுவால் தான் நான் பேசுகிறேன். இன்றைக்கு இந்த இறை வார்த்தைகளை சொல்வதற்கான வாய்ப்பை அந்த ஹோலி ஸ்பிரிட் தான் எனக்கு கொடுத்தார். நான் சாட்சி சொல்லுகிறேன், போகிற இடமெல்லாம் சாட்சி சொல்லுகிறேன். என்னுடைய தந்தை ஒரு நாத்திகவாதி. ஆகவே கடவுள் இல்லை என்ற கொள்கையுடைய சுவாமி கைவல்யம் என்கிற ஒரு பெரியவருடைய ஞாபகார்த்தமாக எனக்கு இந்த பெயரை சூட்டினார். அதாவது அவருடைய விருப்பத்தின்படி நானும் கடவுளே இல்லை என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக. தந்தை பெரியார் அவருடைய பகுத்தறிவு கொள்கையில மிகுந்த ஈடுபாடுடையவர் என் தந்தை, நல்ல தமிழ் பற்றுடையவர். அவருடைய ஆசை என்னுடைய மகனும் கடவுள் இல்லை என்று சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்திலே எனக்கு அந்த நாத்திகருடைய பெயரை வைத்தார், சுவாமி கைவல்யம் என்கிறவருடைய ஞாபகார்த்தமாக. ஆனால் நானும் இப்பொழுது தேவன் இருக்கிறார் என்று சொல்லி வருகிறேன். என்னுடைய வாழ்க்கை முழுவதும் இயேசுவை பற்றி பிரசங்கிப்பதிலே நான் கவனம் செலுத்துகிறேன். இரவு பகல் வேதாகமத்தை வாசித்து அதை எடுத்துச் சொல்லுகிற ஒரு பணியை நான் செய்து வருகிறேன்.
இந்த மிகப்பெரிய மாற்றத்தை செய்தது யார்? பரிசுத்த ஆவியானவர். ஹோலி ஸ்பிரிட்டுக்கு அந்த வல்லமை உண்டு. ஆகவேதான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து சாட்சிகளாய் இருப்பீர்கள். எருசலேமிலே, யூதேயாவிலே, சமாரியாவிலே, பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொன்னார். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது எனக்கு நீங்க சாட்சிகளாய் இருப்பீர்கள், சாட்சி சொல்வீர்கள் என்று கர்த்தர் சொன்னார். என் அன்பு சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை சாட்சியாய் நிறுத்தப் போகிறார். ஆண்டவர் சொன்ன போது சொன்னபடி ஆண்டவர் சொன்னபடியே அப்போஸ்தலர் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் நாலாவது வசனத்தில் ஆவியானவர் பொழுந்தரு பொழிந்தருளப்பட்டார். ஒன்று தொடக்கம் நீங்கள் வாசித்து பார்த்தால், இரண்டாம் அதிகாரம் ஒன்று தொடக்கம் நீங்கள் வாசித்து பார்த்தால், அந்த ஆவியானுடைய அந்த அருள் மழையை அவர் இறங்கும் போது என்ன நடந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். பரிசுத்த ஆவியானவர் உண்மையில் ஊற்றப்படும் போது முதலாவது நடக்கிற அற்புதம், நான் சாட்சியாய் நிற்கும்படி ஆண்டவர் உதவி செய்கிறார். இரண்டாவது, நல்ல நுணுக்கமான புத்தியை, அதாவது ஒரு யூனிக்னஸ், தனித்தன்மை வாய்ந்த ஒரு அறிவை ஆண்டவர் கொடுக்கின்றார். பரிசுத்த ஆவியானவர் வரும்போது அது நடக்கிறது. அதாவது யாருக்குமே இல்லாத வித்தியாசமான விசேஷமான டேலண்ட் உங்களுக்கு இருக்கும். நல்ல நுட்பமான அறிவு உங்களுக்கு வரும். விசேஷித்தவைகளை செய்வதற்கான நல்ல யோசனையால் கர்த்தர் உங்களை நிரப்புவார். இது யாருக்கு கிடைச்சதுன்னு கேட்டா, உடன்படிக்கை பெட்டியை செய்வதற்கு பெசலெயேல் என்பவனுக்கு அந்த வாய்ப்பை கர்த்தர் கொடுத்தார். ஆவியானவர் ஊற்றப்படுகிற போது, பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகிற போது நுணுக்கமானவைகளை மிக நேர்த்தியாய் செய்வதற்கான அறிவை, ஞானத்தை, புத்தியை கர்த்தர் கொடுக்கிறார். யாத்திராகம புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, மற்றும் சகலவித வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கு வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அறிவு, புத்தி, ஞானம் இவைகளை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் அந்த ஆவியை அவன் மேல் ஊற்றினார். எப்படியோ இருந்தவன் தான், அவனுக்கு அவ்வளவு பெரிய அறிவெல்லாம் இல்லை. ஆனால் அந்த ஆவியானவர் ஊற்றப்பட்ட உடனே விசேஷித்த காரியங்களை செய்வதற்கு அவனை கர்த்தர் பயன்படுத்தினார். இன்றைக்கும் கூட இந்த உலகத்துல அநேகருக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட ஞானத்தின் ஆவியை தந்து, புத்தியின் ஆவியை தந்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். யாருக்கு தெரியும், இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட ஒரு நுணுக்கமான காரியத்தை செய்வதற்கு விசேஷித்த திறமைகளை ஆண்டவர் கொடுக்கும்படி ஆவியானவர் உங்கள் மேல் இறங்கி வரக்கூடும். நிபந்தனைகளை நாம் கடைசியாக கவனிப்போம். அந்த பெசலேலை குறித்து இன்னும் கூட சில அதிகாரங்களுக்கு பிறகும் ஆவியானவர் அழகாக எழுதி வைத்திருக்கிறார். யாத்திராகம புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பதிலிருந்து நீங்க முப்பத்தி மூன்று வரைக்கும் வாசித்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு விசேஷித்த ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார் என்பதை அங்கே வாசிக்க முடியும். வசனம் முப்பத்தி மூன்றை வாசிக்கிறேன். சித்திர வேலையும் சிற்ப வேலையும் இளநூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்யப்படும் விசித்திர தையல் வேலையையும் சகல விசித்திர நெசவேலைகளையும் வினோதமாக வேலைகளை யூக்கிறவர்களும் செய்கிறவர்களும் நிறைவேற்றும் சகலவித வேலையாட்களும் வேலைகளையும் செய்யும்படிக்கு அவருடைய இருதயத்தை ஞானத்தினால் நிரப்பினார். அவனுக்கு ஞானத்தையும் புத்தியும் அறிவையும் அருளி அவன் சகலவித வேலைகளையும் செய்யும்படி தேவ ஆவியினாலே அவனை நிரப்பினார். அவன் இருதயத்திலும் தான் கோத்திரத்து அகிசாமாகின் குமாரனாகிய அகோலியாபின் இருதயத்திலும் போதிக்கும் வரத்தை அருளினார். போதிக்கும் வரம் பின்னே இருக்கிறவர்களுக்கு கிடைத்தது. ஆனால் இந்த பெசலேலுக்கு மாத்திரம் அவன் நுணுக்கமான விஷயங்களை செய்வதற்கான அறிவு, ஞானம், புத்தி இது எல்லாத்தையும் கர்த்தர் கொடுத்தார். அவன் விசேஷமாக அந்த கிருபைகளினாலே அவன் நிரப்பப்பட்டார். உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அப்படி நுணுக்கமான ஒரு அறிவை, ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். மூன்றாவதாக ஜனங்களை வழி நடத்துவதற்கு கைட் பண்ணணும் பாருங்க. சரியான நிலையில நம்முடைய முதல்ல நம்முடைய குடும்பத்தை கைட் பண்ணணும். பிறகு நம்முடைய பிசினஸ்லயோ அல்லது நம்முடைய நிர்வாகத்திலேயோ நாம சரியான வழிநடத்துதலை உடையவர்களாக நாம் இருக்கணும், வழி நடத்துகிறவர்களாக இருக்கணும். இப்போ மோசையினுடைய காலம் முடிய போகுது. மோசைக்கு மொத்தம் நூத்தி இருபது வயசு. முதல் நாற்பது வருஷம் அவர் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டார். அடுத்த நாற்பது வருஷம் ஆடுகள் மேய்த்தார். அடுத்த நாற்பது வருஷம் தான் ஊழியம் செஞ்சார். இப்போ நூற்றி இருபது வருஷம் முடிய போகுது. ஜனங்களை எகிப்திலிருந்து வெளி விடுதலையாக்கி வெளியில கொண்டு வந்தாச்சு, வழி நடத்தி கொண்டு வந்தாச்சு. தொடர்ந்து உள்ள காலங்களை வழி நடத்தணும், ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்பதற்கு ஏதுவாக வழி நடத்தணும். அதை ஒருத்த பொறுப்பெடுக்கிறான். கர்த்தர் அவனை முன்குறிக்கிறார். அவன் தான் யோசுவா. அப்ப சும்மா அவனா அவன் நடத்த முடியுமா? மோசே போல யோசுவாவுக்கு பயந்து மக்கள் நடப்பாங்களா? அப்ப அதுக்கு ஒரு ஸ்பெஷல் அனாயிண்டிங் வேணும் இல்ல? ஆவியானவர் அவன் மேல வந்தார். ஆவியானவர் வந்த பிறகு பாருங்கள், எப்படி மோசேக்கு ஜனங்கள் பயந்து நடந்தாங்களோ அது மாதிரி யோசுவாவுக்கு ஜனங்கள் பயந்து நடந்தாங்களாம். அந்த ஆவியானவர் யோசுவாவுக்குள்ள வந்த உடனே மோசேயை போல செயல்பட துவங்கினான். மோசே எப்படி வழிநடத்தி கொண்டு வந்தாரோ அதை போல வழிநடத்தி கொண்டு போய் கானானுக்குள்ளே போயிட்டான். அங்கே அங்க இருக்கக்கூடிய வாக்குத்தத்தத்தின் பூமிகளை சுதந்திரிக்கும்படி அவன் ஜனங்களை மிக அற்புதமாய் நடத்தினான். காரணம், இந்த ஹோலி ஸ்பிரிட் ஊற்றப்பட்டதுனால தான். பரிசுத்த ஆவியின் ஊற்றப்படுகிற போது இந்த மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகிறது. அன்பிற்குரியவர்களே, இதை குறித்து நாம் உபாகம புத்தகம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே வாசிக்கிறோம். மோசே நூனின் குமாரனாகிய யோசுவாவின் மேல் தன் கைகளை வைத்தபடியினால் அவன் ஞானத்தின் ஆவியினால் நிறையப்பட்டான். இஸ்ரவேல் புத்திரர் அவனுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே செய்தார்கள். மிக அற்புதமாக ஜனங்களை வழிநடத்தி கொண்டு போகிறான். மோசே நடத்தினது போல இன்னும் கூட அதைவிட சிறப்பாக. காரணம், இந்த ஆவியானவர் ஊற்றப்படும் போது ஆவியானுடைய வழிநடத்துதலை அவன் பெற்றுக்கொண்டான். ஆகவே அதை உள்வாங்கிக் கொண்டு ஜனங்களுக்கு நடுவிலே அவன் வழிநடத்துகிறவனாக, ஒரு நல்ல மேய்ப்பனாக, தலைவன் தலைவனாக, தளபதியாக ஜனங்களை நடத்தி கொண்டு சென்றான். நான்காவதாக, இந்த ஆவியானவர் ஊற்றப்படுகிற போது என்ன நடக்கிறது? நெருக்கடியிலிருந்து தப்புவதற்கான ஞானத்தை கொடுக்கிறது. நெருக்கடி எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு நெருக்கடி நிலைன்னு ஒன்று இருக்குது. சில காலங்களில் ஒரு தேசமே எக்கனாமிக்கல் கிரைசிஸ், ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு நடுவில் போயிடுது. இப்போ இலங்கை தேசத்தில் அப்படி ஒரு பொருளாதார நெருக்கடி இருக்கிறது. ஒரு சந்தர்ப்பத்தில் மன்மோகன் சிங், பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராயிருந்த போது நிறைய நாடுகள் பொருளாதாரத்திலே பாதிக்கப்பட்டன. பொதுவாக நம்முடைய நாட்டிலே சிறந்த பொருளாதார மேதையாக கருதப்படுகிறவர் மன்மோகன் சிங் அவர்கள். அன்பிற்குரிய முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம், இவர்கள் இருவரும் சேர்ந்து அந்த நிதி நிலைமையை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொண்டார்கள். அவர்களுக்கு அந்த ஞானம் இருந்தபடியினாலே அவர்கள் படித்த படித்த படிப்பு இவைகள், அவருடைய அனுபவங்கள் இவைகள் நல்ல ஞானத்தோடு அவர்கள் செயல்படும்படி செய்தது. நிறைய நாடுகள் பொருளாதாரத்தில் மிக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த போது அந்த பொருளாதாரத்தினுடைய நிலையை தடுமாறாமல் தக்க வைத்துக் கொண்டார்கள் என்ற செய்தியை நான் தொலைக்காட்சியில செய்தித்தாளில் பார்த்தேன். இதை விட மிகப்பெரிய ஞானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் வரும்போது, கர்த்தருடைய ஆவியானவர் மனுஷனுக்குள்ள வருகிற போதுதான் அந்த ஆற்றல் நீ கிடைக்கும். ஒரு தேசத்துல அப்படி ஒரு பெரிய நெருக்கடி வரப்போகுது. நெருக்கடி வரல, ஆனா நெருக்கடி வரப்போகின்ற விஷயத்த ஒரு சொப்பனத்தின் மூலம் ஆண்டவர் பேசுறார் அந்த ராஜாவுக்கு. அந்த சொப்பனத்துக்கான அர்த்தத்தை சொல்றதுக்கு சிறைச்சாலையில ஒருத்தர் இருக்கிறான், யோசேப்பு. அவன் அழைக்கப்படுகிறான். யோசேப்பு வந்து அந்த சொப்பனத்துக்கான அர்த்தம் சொல்றான். ராஜாவே, இன்னும் ஏழு வருஷம் நல்ல விளைச்சல் இருக்கும் இந்த தேசத்துக்கு. அதுக்கு அடுத்து ஏழு வருஷத்துல மகா பெரிய பஞ்சம் வரப்போகுது. The fourteen years very very important. இந்த பதினான்கு ஆண்டுகளிலே இரண்டாவது பாகம் பஞ்ச காலம் என்பது மிக மோசமான ஒரு காலம். ஆக அந்த பஞ்ச காலத்துல என்ன பண்ணணும், அந்த நெருக்கடி காலத்துல என்ன பண்ணணுன்றது தான் இந்த சொப்பனம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ராஜாவே, நீங்க விவேகமுள்ள ஒரு ஆளை நிர்வாகத்துக்கு நீங்க நியமிக்கணும். அவ கையில ஆட்சி பொறுப்பை கொடுங்க, நிர்வாக பொறுப்பை கொடுங்க. அவருடைய அவருக்குள்ள இருக்க அந்த மனுஷனுக்குள்ள இருக்கிற ஞானத்தினால அவன் அந்த ரெண்டாவது வரக்கூடிய நெருக்கடியிலிருந்து இந்த தேசத்தை காப்பாற்றுவான் என்று ராஜாவுக்கு சொல்றான். ராஜா என்ன சொல்றான்னா, இவ்வளவு ஞானம் உள்ள விவேகம் உள்ள வேற ஒரு மனுஷன் எங்கேயா போய் தேடுறது? நீ உனக்குள்ள ஏதோ ஒன்று இருக்கு, ஒரு சக்தி இருக்குது, நீ தான் இந்த தேசத்தை கட்டி காக்கணும், நீ தான் நெருக்கடி நிலையை மாத்தணும் என்று சொல்லி பதவி மாத்திரம் வச்சுக்கிட்டான். மற்றபடி சிங்காசனம் அதுல கொஞ்சம் பெருசு, அவன் உட்கார்ந்து இருக்கிற சிங்காசனம், மற்றபடி பெரிய வித்தியாசம் இல்லை. யோசேப்பு எகிப்து தேசத்துக்கு ராஜாவா மாறிட்டான். ஒரு அடிமையா இருந்தவன், அகதியா இருந்தவன், ஏதிலியா இருந்தவன் இப்ப பாருங்க ஒரு பெரிய ராஜாவா மாறிட்டான்.
அவன் சொன்னது போலவே முதல் ஏழு வருஷம் பயங்கர விளைச்சல், நல்ல மழை, நல்லா விளைஞ்சது. விளைச்சல் வரும்போதெல்லாம் அவன் வரியாக அஞ்சுல ஒரு பாகத்தை அரண்மனைக்கு கொண்டு வர சொன்னான். மக்கள் கொண்டு வந்து குவிச்சாங்க. எல்லாத்தையும் அவன் வந்து பக்குவப்படுத்தினான், பதப்படுத்தினான். தானியங்கள் கெட்டு போகாம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அத்தனை செஞ்சான். செவன் இயர்ஸ் அவன் எல்லாத்தையும் சேமித்து கொண்டே வந்தான். எட்டாவது வருஷம் துவங்கிச்சு பாருங்க, யோசேப்பு சொன்னது போல பஞ்சம் வர துவங்கி. இப்போ சேமித்து வைத்த தானியங்களை கொஞ்சம் கொஞ்சமா மக்களுடைய தேவைக்கேற்ப கொடுக்க ஆரம்பிச்சான். எகிப்துக்கு மாத்திரமல்ல, not only Egypt, சுற்றி இருக்கக்கூடிய பல நாட்டு மக்களுக்கு அவன் ஜீவரட்சணை பண்ணினான்னு பைபிள் சொல்லுது. நீங்க ஆதியாகமம் நாற்பதிலிருந்து ஐம்பது வரைக்கும் பத்து அதிகாரம் வாசித்து பாருங்க. எப்படி நெருக்கடி நிலையிலிருந்து அந்த தேசத்துக்கு அவன் ஒரு அற்புதமான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தான் என்பதை பார்க்க முடியும். அந்த விசேஷித்த ஞானம் அவனுக்கு வந்துச்சு. இதை குறித்து ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்துல இப்படி வாசிக்கின்றோம். அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறொரு உண்டோ என்றார். தேவ ஆவியை பெற்ற மனுஷன். அதனாலதான் நெருக்கடியிலிருந்து ஜனங்களை காப்பாற்ற முடிஞ்சது, நெருக்கடியிலிருந்து ஜனங்களை தப்புவிக்க முடிஞ்சது. ஆக கர்த்தருடைய ஆவியானவர் நம்மில் ஊற்றப்படுகிற போது முதலாவது சாட்சிகளா இருக்கிறோம். இரண்டாவது தனித்தன்மை வாய்ந்தவர்களாக, நுணுக்கமான விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக மாறுகிறோம். மூன்றாவது ஜனங்களை வழிநடத்துவதற்குரிய கிருபைகளை பெற்றுக்கொள்கிறோம். நாலாவது நெருக்கடி நிலையை சமாளிக்கக்கூடியவர்களாக கர்த்தர் நம்மை மாற்றுகிறார். ஐந்தாவதாக ஆண்டவருடைய நடத்திப்பை தங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்கிறார்கள். கர்த்தருடைய ஆவி ஊற்றப்படுகிற ஊற்றப்பட்ட ஒரு மனுஷன் என்ன செய்யணும், எப்ப என்ன பண்ணணுன்றத ஆண்டவனோடு பேசுவார். ஹோலி ஸ்பிரிட் இருந்தா போதும், அவர் அழகா நடத்துவார். நாம் நம்முடைய ஜனங்களை நடத்துவதல்ல, நாம் முதலாவது சரியான பாதையில நடக்கணும்ல, வெற்றிகரமான பாதையில் நடக்கணும். கர்த்தருடைய ஆவியானவர் இயேசுவின் மேல் வந்தபோது அவர் வனாந்தரத்திலே நடத்தப்பட்டார். ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு நடத்தப்பட்டார் என்று லூக்கா நான்கு ஒன்றிலே வாசிக்கிறோம். ஆவியானவரால் வனாந்தரத்திலே நடத்தப்பட்டார். ஹோலி ஸ்பிரிட் வரும்போதுதான் அந்த சரியான லீடிங், சரியான வழிநடத்துதல் நமக்கு உண்டாகிறது. பரிசுத்த ஆவியானவர் பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருக்கிற எலியாவை ரொம்ப அழகா நடத்தினார். இதை குறித்து ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல பார்க்கிறோம். நான் போய் ஆகாப்ட்ட சொல்லுவேன், தீர்க்கதரிசி எலியா அங்கதான் இருக்கிறாருன்னு சொல்லுவேன். ராஜா வர்றதுக்குள்ள ஆவியானவர் உங்களை உண்மை எங்கேயாவது கொண்டு போயிடுவார், நான் குற்றவாளியா மாட்டிக்குவேன் என்று அவன் கதறுகிறான். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நடத்துகிறார். நம்மை நடத்துவதற்கு போதுமானவர் இருக்கிறார். அவருடைய ஆவியானவர் எப்படி எலியாவை நடத்தினார் அதுபோல நம்மை நடத்துவார். பிலிப்பி குறித்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் எட்டாம் அதிகாரத்துல பார்க்கிறோம். கடைசியில ஆவியானவர் ஞானஸ்நானம் கொடுத்து முடிச்சுன்னா ஆவியானவர் பிலிப்பியை கொண்டு போய் விட்டார்னு இருக்குது.
ஹோலி ஸ்பிரிட்டை ஊற்றப்படும் போது அவர் நம்மை சரியான பாதையிலே நடத்துகிறார், வெற்றிகரமான பாதையிலே நடத்துகிறார். பாருங்க, ஆவியை ஊற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லும் போது அதில் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இருக்குது, எவ்வளோ பெரிய நன்மை இருக்கு என்பதை நாம உணர்ந்து கொள்வோம். ஆறாவதாக, இந்த ஆவி ஊற்றப்படுவதனால் நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்ன? ஆளுகை செய்யும்படி நமக்கு ஆண்டவர் உதவி செய்கிறார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீது ஏதோ தன்னால முடிஞ்ச வேலையில செய்கிறான். ஆனா என்னைக்கு பரிசுத்த ஆவியான மேல வந்தாரோ, ஒன்று சாமுவேல் புத்தகம் பதினாறு பதிமூணின் படி பரிசுத்த ஆவியானவர் வந்த உடனே அவனுக்குள்ளே ஒரு ஆளுமை திறன் வந்து விட்டது. ஆளுமை திறன், ஆளுகை செய்கிறவன். இதே மாதிரி தான் தானியேலுடைய லைஃப்லையும் அவன் அவனுக்குள்ள கர்த்தருடைய ஆவி இருந்து, விசேஷித்த ஆவி இருந்தது. அவனுக்குள்ள ஒரு ஆளுமை திறன் வந்து விட்டது. சாதாரணமானவர்கள் தான், ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் வரும்போது ஒரு ஆளுகை செய்கிற திறன், ஆளுகை செய்கிற வல்லமை அவர்களை நிரப்புகிறது, மூடுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அற்புதமான நாளில் ஆண்டவர் உங்களை ஒரு ஆளுகை செய்கிறவர்களாக மாற்றுவார். நீங்கள் மற்றவர்களால் ஆளப்படுவதில்லை, நீங்கள் ஆளுகை செய்வீர்கள். அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பலப்படுத்துவார், உங்களை நடத்துவார். இந்த நாளிலும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் ஆளுகை செய்வதற்கு, உங்களை பலப்படுத்துவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். தாவீதுக்குள்ளே ஆவியானவர் வந்தபோது எப்படி இவன் ஆளுமை ஆளுகை செய்கிறவனாக மாறினானோ அதை போலவே கர்த்தர் உங்களை மாற்ற முடியும். கடைசியாக கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம உங்களுக்குள்ள வந்துட்டா நீங்க ஆண்டவருக்கு வழி ஆயத்தப்படுத்துவீர்கள். யோவான் ஸ்நானன் மேல கர்த்தருடைய ஆவியானவர் வந்தார். லூக்கா ஒன்று பதினைந்தில் இதை வாசிக்கிறோம். அவனுக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் வந்திருந்தார். அவன் வயிற்றுல, தாயினுடைய வயிற்றுல இருக்கும் போதே ஆவியால் நிரப்பப்பட்டவன் அவன். அவனுக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். இந்த ஆவியானவர் அவனுக்குள்ளே ஊற்றப்பட்டதுனால அவன் தேவனுடைய காரியங்களுக்கு வழி ஆயத்தப்படுத்துவனாக இருந்தான். இது ஒரு இது கடவுளுடைய காரியத்தை செய்வதற்குரிய ஒரு நல்ல ஒரு நன்மை. நீங்கள் தேவனுடைய காரியமாக தேவனுடைய பட்சத்திலிருந்து பல விஷயங்களை முன்னெடுப்பதற்கு இந்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த தேவனுடைய அந்த உதவியை நீங்கள் பெறுவீர்கள். சரி, இந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்வதற்கு, இந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் அனுபவிப்பதற்கு நிறைய நிபந்தனைகள் இருக்குது. ஆனா எல்லாத்தையும் நான் சொல்ல விரும்பல. மூணு விஷயத்தை மாத்திரம் சொல்றேன். முதல்ல நாம மனம் திரும்பணும்.
பாவத்தை விட்டு மனம் திரும்பணும், அக்கிரமத்தை விட்டு மனம் திரும்பணும். மனம் திரும்பி உடன்படிக்கை எடுத்துக்கொள்ளும் போது பரிசுத்த ஆவியானவர் நம்மேல் ஊற்றப்படுவார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் அதை பார்க்கிறோம். முதலாவது பாவ மன்னிப்புக்கென்று மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கு ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். The Holy Spirit எப்பொழுது ஊற்றப்படுகிறார்? நான் மனம் திரும்பி பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளும்படி தேவனோடு ஒப்புரவாகும் போது, தேவனோடு உடன்படிக்கை எடுத்துக்கொள்கிற போது ஆண்டவர் எனக்கு என் மேல் தம்முடைய ஆவியை ஊற்றுகிறார். Number one. Number two, வாஞ்சையா இருக்கணும், தாகமா இருக்கணும். எசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரத்துல தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறையும் ஊற்றுவேன் என்று சொல்றார். யாரு வாஞ்சையோடு தாகத்தோடு தேவனை நோக்கி பார்க்கிறாங்களோ அவங்க மேல இந்த ஆவியானவர் ஊற்றப்படுவார். டிசையர் இருக்கணும் நமக்கு. எனக்கு பரிசுத்த ஆவியினுடைய பிரசன்னம் வேணும், ஆவியினுடைய நிறைவு எனக்கு வேணும்ன்ற அந்த தாகம், அந்த வாஞ்சை உங்களுக்குள்ள இருக்கும் பட்சத்தில் ஆவியானவர் உங்கள் மேல் ஊற்றப்படுவார். மூணாவதா, ஆவியானவர் நம்ம மேல் ஊற்றப்படுவதற்கு அவருடைய சமூகத்திலே காத்திருக்கணும், அவருடைய பாதத்துல காத்திருக்கணும். ஆண்டவரே, நீங்க என் மேல உம்முடைய அபிஷேகத்தை வைங்கன்னு காத்திருக்கு. ஆண்டவர் சொன்னார், பரமேறதுக்கு முன்னாடி சொன்னார். குறிப்பா லூக்கா நற்செய்தி நூல் இருபத்தி நான்கு நாற்பத்தி ஒன்பதுல காத்திருங்க, எருசலேமை விட்டு போகாம காத்திருங்க. அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் நாலு அஞ்சு வசனங்களை பாருங்க. காத்திருங்க, அப்படியே காத்திருந்தாங்க. நூத்தி இருபது பேரோட சேர்ந்து அந்த மேல் வீட்டறையில காத்திருந்தாங்க. அப்படி காத்திருக்கும் போது பத்து நாட்கள் காத்திருந்தாங்க. பத்தாவது நாள் தம்முடைய வல்லமையை, தம்முடைய தூய ஆவியினுடைய பிரசன்னத்தை ஆண்டவர் அளவில்லாமல் ஊற்றினார். அவர்கள் அளவில்லாமல் நிரப்பப்பட்டார்கள். ஒரு mainline church, C M S church இலங்கையில ஒரு ஆலயத்தில் சாதாரண உதவி ஊழியராக இருந்த ஒருவருக்குள்ளே ஒரு வாஞ்சை வருகிறது. கர்த்தருடைய வசனத்தை பிரசங்கிப்பது மாத்திரமில்லை, இதை கடந்ததுக்கு மேலாக ஆவி நிறைவு இருக்கிறது என்பதை அவர் உணர்ந்து ரெண்டு ஊழியக்காரங்க, ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ரெண்டு ஊழியக்காரங்களுடைய வழிநடத்தலின்படி ஸ்ரீலங்காவில் கொழும்புல பத்து நாட்கள் உண்ணாமல் உறங்காமல் தண்ணி குடிக்காம காத்திருந்தாங்க. பத்தாவது நாள் தேவன் தம்முடைய வல்லமையை ஊற்றினார். அந்த குறிப்பிட்ட தேவ மனுஷன் மேல பரிசுத்தாவியானவர் வந்தார். அவ்வளவுதான். அதற்கு பிறகு பாருங்கள், அவர்கள் காத்திருந்த அபிஷேகம் ஊற்றப்பட்ட உடனே அவர் மூலமாக நூற்றுக்கணக்கான ஆலயங்கள், ஏன் ஆயிரக்கணக்கான ஜப ஜபக்கூடாரங்கள் ஃபெய்த்தும் உருவாக ஆரம்பிச்சது. சிபிஎம்னுடைய ஃபவுண்டர் பாஸ்டர் பால் அவர்கள் தான் பத்து நாட்கள் காத்திருந்த மனிதனுடைய லைஃப்ல மிகப்பெரிய மாற்றம். ஆகவே ஆவியான ஊற்றப்படுகிற போது நிறைய நன்மைகள் நம்முடைய வாழ்க்கை நடக்குது. இந்த ஆவியான ஊற்றப்படுவதற்கு நாம் நம்முடைய பாவ மன்னிப்புக்கு என்ன? மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கு ஞானஸ்நானம் எடுத்துக்கொள்வோம். வாஞ்சியோடு அவரை தேடுவோம், அவருடைய சமூகத்தில் காத்திருப்போம். அன்பானவர்களே, என் ஆவியை ஊற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய ஆவி உங்கள் மேல் ஊற்றப்படுகிற போது, தேவனுடைய ஆவி உங்கள் மேல் ஊற்றப்படுகிற போது அளவிட முடியாத நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். ஆவிக்குரிய பூமிக்குரிய மாற்றங்களால் கர்த்தர் உங்களை அலங்கரிப்பார், ஆசீர்வதிப்பார். இந்த ஆவியான ஊற்றப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? மனம் திரும்பி அவருடைய சமூகத்தில் உங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது, வாஞ்சியோடு அவரை தேட வேண்டும். மூன்றாவது, அவருக்கு காத்திருக்க வேண்டும். ஆவியானவர் மேல் ஊற்றப்படுவார். நேசிக்கிற எங்கள் பரலோக தந்தையே, இனிய இந்த அற்புதமான தருணத்திற்காக, நேரத்திற்காக நன்றி. உம்முடைய சமூகத்தில் உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய அடியார் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்தினாலே, மகிமையினாலே நீர் உமது மக்களை நிரப்பி ஆசீர்வதித்து உயர்த்தும்படி ஜெபிக்கிறேன் ஐயா. உம்முடைய ஆவியானவர் ஊற்றப்படட்டும். உம்முடைய ஆவியானவர் ஊற்றப்படுவதற்கு தேவைப்படுகிற ஆண்டவரே பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள, ஆண்டவரே வாஞ்சையோடு உம்மை தேட, ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் காத்திருக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல உணர்வை தந்து ஆசீர்வதி. உம்முடைய திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.